ஏய் இந்தாடா.
என்னம்மா?
ஏய் எப்ப பார்த்தாலும் ஏன்டா பொம்மை சேனலை பார்த்துக்கிட்டே இருக்க? மாத்திரை வேற.
லீவுல கூட பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அதை போடு இதை போடுன்னு. இங்க பாருமா, முரளினா டிவில வருது.
சார், உங்கள் தம்பி சூசைட் பண்ணிட்டாரு. எதனால பண்ணிட்டாரு? உங்கள் தம்பி எப்படிப்பட்டவர்? கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் நல்லாயிருக்கும் சார்.
அவன் கொஞ்சம் வித்தியாசமானவன் சார். சின்ன பசங்க கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தானும் ஸ்கூல் போகணும்னு சொல்லி ஆசைப்படுவாங்க. ஆனால் நான் அப்படி இல்லை. வீட்டில் வசதி இல்லாதனால நானும் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து என் தம்பியும் வேலைக்கு போகிறதா தான் இருந்துச்சு. ஆனால் அவன் படிக்கணும்னு ஆசைப்பட்டான். மற்றவங்களாம் ஸ்கூல் போகிறத பார்த்து ஏங்குனான். நம்மளும் இந்த மாதிரிலாம் போக மாட்டோமான்னு சொல்லி நொந்து போனான்.
தம்பி வேலைக்கு போயிட்டு வரேன்டா. ஏன்டா சோகமா இருக்கிறா? டேய் சொல்றா.
நீ ஏன் ஸ்கூல் போகல?
நம்ம வீட்டில் படிக்க வைக்கிற அளவுக்கு வசதி இல்லைடா. அதனால தான்டா நானும் வேலைக்கு போகிறேன். கொஞ்ச நாள் கழிச்சு நீயும் வேலைக்கு போய் தான்டா ஆகணும்.
நாங்கள் என்னதான் சொன்னாலும் அதை அவன் ஏற்றுக்கிறதாவே இல்லை. அதனால தான் அவனை ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்து சேர்த்தி விட்டோம். மற்ற பசங்களை மாதிரி அவனுக்கு நோட்டு புக்கெல்லாம் வாங்கி கொடுத்தோம்.
ஸ்கூல் போயிட்டு வரணும்.
சரி தம்பி, நல்லா படிச்சுட்டு வரணும்.
பாய்ண்ணா.
சரி தம்பி.
அவனாச்சும் படிக்கட்டும், நான் வேலைக்கு போகலாம்.
டேய் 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 டேய், எங்கடா அவ்வளோ அவசரமாக விட்டுக்கிறா?
12th result நான் பார்க்க போகணும்.
ரிசல்ட்டா? நானும் வரேன்.
வா போகலாம்.
மார்க் வந்துடும்ல?
வா பார்க்கலாம்.
ஆ ஆ.
தம்பி வந்து உன் நம்பர் சொல்லுப்பா.
376 499.
தம்பி உன் மார்க் இருந்துட்டு 1170 மார்க்கு.
ம் சரிண்ணா.
சந்தோஷமா? மேலே என்ன தம்பி படிக்கலான்னு இருக்கிறீங்க?
டாக்டருக்கு படிக்கலான்னு இருக்கேண்ணா.
டாக்டருக்கெல்லாம் அதிக செலவாகுமே, உங்கள் அண்ணன் படிக்க வச்சிருவானா?
அது எவ்வளோ ஆகும்?
ஒரு 2 லட்சம் ஆகும்.
2 லட்ச ரூபா ஆகுமா?
ஆ, இல்லைன்னா நீட் எக்ஸாம் படிக்க வைங்களே, அதில் பாஸ் ஆகிட்டா ஈஸியாக போயிடலாம்.
வேறு ஒன்றும் பண்ண முடியாதா?
நீட் எக்ஸாம் எழுதுனா மட்டும்தான் முடியும்.
அதுக்கு எவ்வளோ செலவாகும்?
அதுக்கு ஒரு 1 லட்சம் ஆகும்.
எப்படியும் செலவாகி தீரும்.
ம்,
சரி தம்பி, நான் பார்த்துக்கிறேன். ம்
சரிங்க.
தம்பி, ஃபோன் இருக்குதுல்ல?
ஆ இருக்குண்ணா.
நான் சொல்கிற நம்பரை எப்படியே எடுத்து போட்டு விடு. 75 13 23 42 11. ஆ
ஹலோ, சொல்லு தம்பி.
ஆ, ஒரு உதவிண்ணா, கொஞ்சம் பணம் வேணுண்ணா.
ஆ, பணம் வேணுமா? எவ்வளோ வேணும்?
1 லட்ச ரூபா வேணுண்ணா.
என்னடா தம்பி, என்ன திடீர்னு 1 லட்சம் கேட்குற? 100 200 தந்தா அதுவும் பாம்பா தந்தா 1 லட்சம் கேட்குற?
இல்லைண்ணா, தம்பி டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்றாண்ணா, அதான்.
சரி சரி தரேன். அப்புறம் நீ தள்ளினா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கே தெரியும், பார்த்துக்கோ சரியா? அப்புறம் பார்த்து கொடுத்துடணும். சரி வச்சுட்டா?
ஆ சரிண்ணா.
ஆ.
நீட் எக்ஸாம் எழுத போயிட்டு வரண்ணா.
ஆ சரி தம்பி, பார்த்து போயிட்டு வா.
பாய்ண்ணா.
ம்.
நான் நீட் ரிசல்ட்டு பார்த்து வந்துடுறேண்ணா.
வரட்டுமா?
இல்லை, நானே போய்க்கிறேண்ணா.
இதுக்கு நீட் எக்ஸாம் தான்.
ஆ.
வரணா?
இல்லை, நான் போய்க்கிறேண்ணா.
சரி பார்த்து போயிட்டோம்.
ஆ. ஓகேண்ணா. நான்
சொல்லுப்பா தம்பி.
இன்னைக்கு நீட் ரிசல்ட் நான் பார்க்கலான்னு வந்தேண்ணா.
இல்லைப்பா தம்பி, எடுத்துட்டு ரிஜிஸ்டர் நம்பர் சொல்லுப்பா.
SK 43 85 63.
தம்பி, உன் மார்க் இருந்துட்டு 340 மார்க்ப்பா.
340தாண்ணா, போதுமாண்ணா இது?
உங்கள் கம்யூனிட்டிக்கு இந்த மார்க் பத்தாதே.
வேறு எப்படிண்ணா சேர முடியும்?
தம்பி. வேறு மற்ற கம்யூனிட்டியாக இருந்தால் இந்த மார்க் போதும். உங்கள் கம்யூனிட்டிக்கு இந்த மார்க் பத்தாதுப்பா தம்பி.
எங்களை மாதிரி எல்லாம் முன்னேறவே முடியாதாண்ணா?
சரி விடு தம்பி.
நாங்களாம் சாதிக்கணும்னு நினச்சா கூட ஜாதின்னு ஒன்று வந்து தடுக்குதில்ல. சரி வரண்ணா. இனிமேல் உசுரோடு இருந்து குடும்பத்துக்கு பாரத்தை கொடுக்கறதோட சாவறதே மேல்.
தம்பி என் கிணத்துல விழுந்துட்டு இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்க? வாடா வேகமா.
எது என்னடா சொல்ற? அம்மா. அம்மா. விடுடா. விடுடா. விடு.
மேபி இந்த வீடாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம்.
ம்.
சார், இதானே சந்துரு வீடு?
ம் ஆமாங்க சார். நீங்கள்?
சார், நாங்கள் எஸ்கேடிவிலேருந்து வந்துருக்குறோம். உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா?
ம் சரி ஓகே. உள்ள
இந்தா வரோம். சார், உங்கள் தம்பி சூசைட் பண்ணிட்டாரு. அதுக்கு நீங்கள் எதை காரணமாக சொல்கிறீங்க?
நீட் எக்ஸாம்னால தான் சார் இறந்தான்.
அப்போ உங்கள் தம்பி சூசைட் பண்ணுறதுக்கு நீங்கள் நீட் தான் ரீசனாக சொல்கிறீங்களா?
ஆமாம் சார், அவன் நீட் எக்ஸாம் எழுதாமல் இருந்தான் இந்நேரம் உயிரோடு இருந்திருப்பான்.
அது எப்படி சார் நீங்கள் நீட்டை ரீசனாக சொல்லலாம்? இப்போது நீட் முன்ன இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ டெவலப் பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி நீங்கள் நீட் தான் ரீசன் சொல்கிறீங்க?
நான் அப்போல்லாம் அதை சொல்ல வரல சார். ஓகே, நீட்டுன்றது தேவையானது தான்.
அப்புறம் என்ன சார், உங்கள் தம்பி நீட்டாக படிச்சிருக்கலாம்ல, இப்போ எதுக்கு அவர் தேவையில்லாமல் சூசைட் பண்ணிட்டாரு? அதுக்கு இதுக்கு இப்போ என்ன சம்மந்தம்?
இப்போது உதாரணத்துக்கு நீங்களே ஒரு கம்யூனிட்டி எடுத்துங்களேன். அந்த கம்யூனிட்டியில் இத்தனை மார்க் எடுத்தால் மட்டும்தான் வந்து அவன் டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு இருக்கு. அப்படின்ற பட்சத்தில் ஒரு கம்யூனிட்டின்னு எடுத்துக்கிட்டா அதில் பணக்காரனும் இருப்பான், மிடில் கிளாஸ் பையனும் இருப்பான். இப்போ பணக்காரன் அவனுக்கு மார்க் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ப்ரைவேட் காலேஜ் சேர்த்துட்டு போயிடும். ஆனால் காசு இல்லாதவன் என் தம்பி நிலமா சார் அவனுக்கும். அதனால் நீட்டு எந்த பிரச்சனையும் இல்லை. அது தப்பு சொல்ல.
இப்போ நீங்கள் கம்யூனிட்டி ப்ராப்ளம்ன்றீங்களா இல்லை நீட் ப்ராப்ளம்ன்றீங்களா?
அதாவது சார், இந்த caste கம்யூனிட்டின்றா ஒரு சிலந்தி மாதிரி, அது கட்டின வாழை தான் அந்த நீட் எக்ஸாம், குரூப் எக்ஸாம் எல்லாமே. அதில் சிக்கின ஒரு சின்ன பூச்சி தான் சார் என் தம்பி. ஓகே, அந்த காலத்தில் அம்பேத்கர் இந்த மாதிரி கம்யூனிட்டிஸ் கேட்டகரி பிரித்து கொடுத்தா எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கும்னு இருக்கார். ஆனால் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்குதா? இல்லையே. மேலே இருக்கான் மேலே மேலே போயிட்டு இருக்கான், கீழே இருக்கான் அப்படியே தான் இருக்கான்.
இப்போ கடைசியாக என்ன தான் சொல்ல வரீங்க சொல்லுங்கள்.
இந்த கம்யூனிட்டின்ற பாகுபாடு பார்க்காம எல்லாத்துக்கும் ஒரே பாஸ் மார்க் கொடுத்து கீழே இருக்கவனை மேலே தூக்கூடாதா சார் பார்க்கணும். அவனை அமுத்திட்டு மேலே ஏறுறதை பார்க்கக்கூடாது.
சார் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா சார்?
இப்போ உதாரணத்துக்கு ஒரு காட்டில் எல்லா விலங்கும் சந்தோஷமா இருந்துச்சான். அங்கே ஒருத்தன் வந்து சிங்கங்கள்லாம் தனியாக போவாங்க, புலிங்கள்லாம் தனியாக போவாங்க, உங்களுக்கு தனித்தனியாக சாப்பாடு நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். ஒரு சிங்க கூட்டம்னா அதில் பலமான சிங்கமும் இருக்கும், பலவீனமான சிங்கமும் இருக்கும். அந்த பலமான சிங்கம் எல்லா சாப்பாட்டையும் அடிச்சு பிடிங்கி சாப்பிட்ரும். அந்த பலவீனமான சிங்கம் என்ன பண்ணும்? நாங்கள் சொல்கிறதெல்லாம் அந்த பலவீனமான சிங்கத்தையும் மேலே கூட்டிகிட்டு வரணும் தான் சார்.
சரியா சொல்ற பாரியா.
இந்த போராட்டம் தீர்வாகுமா? இந்த போர் கூட்டம் அட துணிஞ்சாலே தடையெல்லாம் தூளாக கொட்டும். இல்லாத உண்மைகள் பேசாது, பொல்லாத பொய்க்காத்தும் வீசாது, எங்கேயும் நேர்மையும் தீராது, பீரங்கி தொட்டாவ தேடாது, எல்லாமே தோக்காது, எப்போது நல்லது தூங்காது, சொல்லாம கொல்லாம ஓடாது, பாத வெல்லாம மூடாது.
Break it down now.
Shake that, என் மனசெல்லாம் சுத்தம். Shake that, என் பகையெல்லாம் மொத்தம். Shake that, அட தப்பாது குத்தம். Shake that, இது ஜெயிக்கிற சத்தம். Shake that, என் மனசெல்லாம் சுத்தம். Shake that, என் பகையெல்லாம் மொத்தம். Shake that, அட தப்பாது குத்தம். Shake that, இது ஜெயிக்கிற சத்தம். Shake that, shake that, shake that, இது ஜெயிக்கிற சத்தம். Shake, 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 shake that, shake, shake, shake that.